அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக சாட்டையில தவெகவோட தலைவர் திரு விஜய் அவர்கள் குறித்து விமர்சன காணொலிகள் வெளியிட்டிருந்தோம். இந்த காணொலிகள் வெளியிடும் போது விஜயை விமர்சிப்பதற்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, விஜய் நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நாம் தமிழர் கூட்டணிக்குள்ள விஜய் வரலன்னு விஜயை இவர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுதான் ஒரே ஒரு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு விஜயை பத்தி ஒரு நாளைக்கு 2 வீடியோ போறாருங்க. ஒரு வீடியோக்கு 2 லட்சம், ஒரு நாளைக்கு மட்டும் 4 லட்சம். ஒரு நாளைக்கு 4 லட்சம்னா மாசத்துக்கு கிட்டத்தட்ட 1,20,00,000 ரூபா, 1,20,00,000 ரூபா வருது. அதனால இவர் விஜய் எதிர்த்து பேசுறாரு அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு வீடியோக்கு 25 லட்சங்க, ஒரு வீடியோக்கு 25 லட்சம், அதனால தான் விஜய் எதிர்த்து பேசுறாரு. திமுக ஆதரவாக செயல்பட்டு கொண்டு விஜய் எதிர்த்து பேசுறாரு, செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு விஜய் எதிர்த்து பேசுறாரு இப்படின்னு பல கதையை சொன்னாங்க. இப்போ உச்சகட்சமா போய் விஜய் எதிர்த்து பேசுவதால் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு விழாது, நாம் தமிழர் கட்சி ஓட்டை சரிப்பதற்காகவே விஜய் எதிர்த்து பேசுறார் saattai அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 2 லட்சம் 25 லட்சம் நாம் தமிழர் கட்சி ஓட்டு காலி ஆயிரும் இப்படின்னு சொல்றதுடைய பின்னணி என்ன? ஏன் விஜய் அவர்களை எதிர்த்து பேசல, கேள்வி கேட்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தவெகவோட தலைவர் விஜய் அவர்களை எதிர்த்து யாரு கேள்வி கேட்டாலும் அவங்கள திமுகவுடைய ஆதரவாளர், திமுக வந்து பணம் வருது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் தவெகவோட தலைவர் விஜய் அவர்களை எதிர்த்து, தவெகவை எதிர்த்து கேள்வி கேட்ட உடனே வீடியோக்கு 2 லட்ச ரூபாங்க பேசிட்டாங்க. பெண் டீம் பேசிருச்சு, டைரக்டாக வந்து மாதம் மாதம் கிரெடிட் ஆயிருது. ஒரு வீடியோக்கு 2 லட்சம் பார்த்தீங்களா? 60 வீடியோ போட்டிருக்காருங்க. ஒரு 60 வீடியோ எவ்வளவு? 1,20,00,000 ரூபா வருது, அதனால தான் பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் விஜய் அவர்களை எதிர்த்து வீடியோ போட்டால் எனக்கு 2 லட்சம் தர்றாங்கல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி தினமும் பிரஸ் மீட்டை விஜய் அவர்களை எதிர்த்து பேசுறாரு, அவருக்கு யார் பணம் கொடுக்குறா? அதிமுக ஐடி விங்கு தொடர்ச்சியா விஜயை கேள்வி கேட்குது, விஜயை பேசுது. என்னை விட தரமட்டத்துக்கு இறங்கிட்டாங்க. தரமட்டத்துக்கு இறங்கி அம்மையார் ஜெயலலிதா முன்னாடி அப்பாவும் மகனும் உட்காந்துக்கிட்டு காலில் மண்டி போடுற மாதிரி ஏஐ டெக்னாலஜியில் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோவுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க? பிஜேபியை சார்ந்த முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் விஜயை நான் இறங்கி அடிக்கலை, நான் அடிக்க ஆரம்பிச்சா தாங்காது, பாக்குறியா, கண்ணை நொடி தின்னு விடுவேன், பேசுறியா லேடன் பேசுறியா பின் லேடன் அப்படின்னு போயிட்டு இருக்காப்ல. அவருக்கு யார் காசு கொடுக்குறாப்போ? பிஜேபி ஐடி விங்கு வார் ரூம் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு யார் காசு கொடுக்குறா? ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் பேசுறாரு, அவருக்கும் காசு வாங்கிட்டு தான் பேசுறாரா?
அதிமுகவை சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசன் பேசுறாரு, அவரும் காசு வாங்கிட்டு தான் பேசுறாரா? அதிமுக ராஜேந்திர பாலாஜி பேசுறாரு, செல்லூர் ராஜு பேசுறாரு, அவங்களாம் காசு வாங்கிட்டு தான் பேசுறாங்களா? திமுக எதிர்த்தா பிஜேபி பிடிஎம்னு சொல்ற மாதிரி விஜய் எதிர்த்தா திமுக டீம். அப்ப அதிமுக விஜய் எதுக்குது, பிஜேபி எதுக்குது, அதுவும் திமுக டீமா? திமுகவுக்கு எதிராக ஒரு கூட்டணியை வைத்திருக்கக்கூடிய பிஜேபி அதிமுக கூட்டணி பேச ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அவங்க யார்கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுறாங்க? இப்ப பணம் வாங்கிட்டு பேசுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, இப்ப அடுத்த கட்டமா போய் உங்களுக்கு தைரியம் இருந்தா, உங்களுக்கு துணிச்சல் இருந்தா நீங்க வேற சேனலுக்கு பேட்டி கொடுங்க, உங்க சேனல்ல பேசாதீங்க. நாங்க எதுக்குங்க எங்க சேனல்ல பேசக்கூடாது, வேற சேனலுக்கு பேசணும்? வேற சேனல் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆதனில் பேசுறேன், எனக்கு தெரிஞ்ச வலையொலிகளை பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லா சேனலையும் பேசுறேன். இப்போ டிபேட்ல போய் பேசியிருக்கேன், தந்தியில பேசியிருக்கேன், மாலை முரசுல பேசியிருக்கேன், விகடன் டிவி வந்தாங்க அவங்ககிட்ட பேசியிருக்கேன், எல்லாத்தையும் தான் பேசிகிட்டு இருக்கோம். நேரம் கிடைக்கும் போது இன்டர்வியூ கொடுத்து பேச தான் செய்கிறோம். இங்கேயும் பேசுகிறோம். ஏன் இங்கே பேசக்கூடாது? அங்கே பேசினா கூட நிறைய ஆள்கிட்ட கொஞ்சம் கண்ணியமாக பேசுவார், சாட்டைனா கொஞ்சம் தரமடத்துக்கு இறங்கி இருக்காது, கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால இங்கே பேசாதீங்க. நாங்க இப்போ இங்கே பேசாதீங்கன்னு சொன்னவங்க இன்னொரு கட்டத்துக்கு மேலே ஏறி மாநாட்டு பணியை பாருங்க ப்ரோ, மாநாட்டுக்கு பொறுப்பு படைச்சிருக்காங்களே, நான் கூட டொனேஷன் தரேன், நீங்க தயவு செய்து வந்து தளபதியை பேசுறதை விட்டுட்டு மாநாட்டு பணியை பாருங்கன்னாங்க. இப்போ இன்னொரு பக்கம் போய் இதுதான் தமிழ் தேசியமா? விஜயை எதிர்த்து பேசுவதும் தமிழ் தேசியமா? விஜயை எதிர்த்து பேசுவதால் நாம் தமிழ் கட்சியுடைய ஓட்டு குறைய போகிறது. அது எப்படா விஜயை எதிர்த்து பேசுனா நாம் தமிழ் கட்சி ஓட்டு குறையும்? சரி, விஜய் எதிர்த்து பேசலைங்க, விஜய் எதிர்த்து பேசவே இல்லை, விஜய் கிட்ட கேள்வியை கேட்கல, நாம் தமிழ் கட்சி ஓட்டு அதிகரிச்சிருமா? இப்போ விஜய்க்கு ஓட்டு போடுறவன் விஜயை திட்டாம இருந்தா நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டுருவான், விஜயை திட்டினா விஜய்க்கு ஓட்டு போடுவான் அப்படி சொல்ற வரீங்களா? விஜய்க்கு ஒரு ஓட்டு போடுற கும்பல் தயாராயிடுச்சுல, இந்த கும்பலை அரசியல் படுத்தணும், இந்த கும்பலை நோக்கி கேள்விக்கணும். ஒரு கொள்கையற்ற ஒரு கூத்தாடி பையில நீ தலைவனா ஏத்திருக்கிய, கரூர்ல 41 பேர் சாகும்போது ஓடி போயிட்டானே, நாளைக்கு ஒரு மக்கள்னா பிரச்சனை ஓடி போவானா ஓடி போக மாட்டானா? இது வரைக்கும் பிரஸ் மீட்டே சந்திக்காம என்டிடிவில கூட பிரஸ் மீட்டு சொல்லிட்டு வர வச்சுட்டு, இன்டர்வியூ வர வச்சுட்டு ஃபர்ஸ்ட் சேட்டுன்னு சொல்லி அனுப்புறாப்பிலேயே, ஒரு காட்சி ஊடகத்தை அச்சூடமா மாத்துறாப்பிலேயே அப்படின்னு கேள்வி கேட்டா, கேள்வி கேட்பதன் மூலமாக அவன் திருந்த வாய்ப்பு இருக்கு. கேள்வியே கேட்கல, அவரை பத்தி விமர்சனமே பண்ணல, அவர் வந்து கொள்கை தலைவராக 5 பேர் அறிவிச்சிட்டு அப்புறம் பெரியார் அண்ணாவையும் வந்து ஐடியாலஜி லீடராக எடுத்துக்கிட்டு இப்போ வந்து என்னுடைய ரோல் மாடலாக கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு சொல்றாரு. கருணாநிதி ஆட்சியான தீய கட்சி தீய சக்தி, ஜெயலலிதாவுடைய கட்சியான அதிமுக ஊழல் சக்தி. ஆனா 2 பேரும் ரோல் மாடலா அப்படிங்கிற கேள்வியும் அவனை நோக்கி கேட்காம எல்லா கட்சிக்காரனும் துண்டை மதிக்கிறான், நீ துண்டை தூக்கி சாக்கடையில போடுற, துண்டை தூக்கி தூர எரிகிற, இது பேர் அரசியலா அப்படின்னு கேள்வியை கேட்காம விட்டுட்டா அவன் நாம் தமிழ் ஓட்டு போட்டுருவானா?
விஜயை திட்டுனா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு வராதான். விஜயை திட்டாம இருந்தா நாம் தமிழர் கட்சிக்கு யார் ஓட்டு வரும் சொல்லு? விஜய் கட்சிக்காரன் ஓட்டு போட்டுருவான் இல்லையா? விஜயை திட்டாம, விஜயை திட்டல saattai, அப்புறம் சாட்டைக்கு ஓட்டு போட்டுருவோம், saattai இருக்கக்கூடிய கட்சிக்கு ஓட்டு போட்டுருவோம். விஜயை திட்டாம இருக்காரு. இப்போ விஜயை திட்டாம தமிழ்நாட்டில் யார் இருக்கா? ஸ்டாலின் விஜயை திட்டல. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் எனக்கு தெரிஞ்சு விஜயை திட்டல. அப்போ விஜய் கட்சிக்காரன் போகிறோம், ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுருவான், திமுக ஓட்டு போட்டுருவான். மோடியும் விஜய் திட்டலைங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு திட்டல, எனக்கு தெரிஞ்சு விமர்சனம் பண்ணல, கேள்வி கேட்கல, விஜய்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. அப்போ விஜயை விமர்சிக்கல. மோடி தான் என் நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், எப்படிங்க தளபதி விஜயை பேசாம இருக்காரு, ஓட்டை பூரா மோடிக்கு போட்டுன்னு போட்டுருவீங்களா? ராகுல் காந்தி விஜயை விமர்சிக்கல. ராகுல் காந்தி ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு, இந்த சிபிஎஃப்சி பிரச்சனையை பற்றி பேசியிருக்காரு, கரூர் இஷ்யூ குறித்தும் அவர் பேசியிருந்தாரு. நல்ல மனுஷன், தங்கமான பிள்ளை, இந்திரா காந்தியோட பேரன், அதனால நம்ம வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு காங்கிரஸுக்கு திமுக கூட்டணிக்கு ஓட்ட போறோம் போட்டுருவீங்களா? விஜயை எதிர்த்து கேள்வி கேட்டா ஓட்டு வராது. எந்த லெவலுக்கு இறங்கியிருக்காங்க பாருங்க. அதாவது உளவியலா என்ன சொல்ல வராங்கன்னா, விஜய் எதிர்த்து கேள்வி கேட்பதாக நாம் தமிழர் கட்சி வீக் ஆகிக்கிட்டு இருக்கு. விஜய் எதிர்த்து கேள்வி கேட்பவங்க வீக் ஆகலடா, ஐடியாலஜியா நாம் தமிழர் கட்சி ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய ஐடியாலஜி கூர்மை அடையுது. ஒரு தற்குறி கூட்டம் வரும்போது மட்டும்தான் தலைவன் யாருன்னு மக்கள் தேட ஆரம்பிக்கிறான். ஆகா, 15 வருஷமா எவ்வளவு கொள்கை, எவ்வளவு பேச்சு, எத்தனை போராட்டம், எத்தனை ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டத்துக்கே வராத விஜய் தலைவனா எல்லா ஆர்ப்பாட்டத்திலையும் எல்லா போராட்டத்திலையும் கலந்து கொள்ற சீமான் தலைவனாங்கிற கேள்வியை ஒவ்வொரு மேடையிலையும் எழுப்புறோம். கொள்கையே பேசாத விஜய் தலைவனா கொள்கைகளை மட்டுமே பேசக்கூடிய ஐடியாலஜியில் ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடிய சீமான் தலைவனாங்கிற கேள்வி எழுப்புறோம். எந்த ஊடகத்தையும் சந்திக்காத இந்த விஜய் தலைவனா எல்லா ஊடகத்தையும் துணிந்து சந்தித்து, தம்பி வேற ஏதாவது கேள்வி இருக்கா, பத்திரிகையாள்கிட்ட எல்லா கேள்வியும் கேட்டு முடிச்சு ஒரு மணி நேரம் பேசிட்டு வேற ஏதாவது கேள்வி இருக்கா, கேள்வி கேட்டா இப்படி மூடிட்டு மதுரமல்லி மதுரமல்லின்னு இப்படி கண்ணாடியை மூடுற மாதிரி ஓடி போற தலைவர் வேற கேள்வி இருக்கா, பிரஸ் மீட்ல படத்தை சொடுக்க போறதில்லை, நேரில் சொல்வார் என்ன கேள்வி இருக்கு, என்ன அடுத்து என்ன சொல்லுங்க தம்பி அப்படின்னு கேட்கக்கூடிய தலைவன் அண்ணன் சீமான் தலைவனாங்கிற கேள்வியை நம்ம எழுப்புறோம். மக்கள் பிரச்சனைனா என் வீட்டுக்கு வந்து பாருன்னு சொல்ற விஜய் தலைவனா மக்களோட மக்களாக தூய்மை பணியாளர் பிரச்சனையா, மருத்துவ பணியாளர் பிரச்சனையா, செவிலி தாய்மார் பிரச்சனையா, ஆசிரியர் போராட்டமா, மாணவர் போராட்டமா, மீனவர் போராட்டமா, எல்லா போராட்டத்திலையும் முதல் ஆளாக அனகாபுத்தூர்ல மக்களுடைய வீடுகளை இடிக்கிறாங்களா, பட்டா இல்லாத இடங்களை எடுக்கிறாங்களா, அபகரிக்கிறாங்களா, திருவள்ளூர்ல போராட்டமா, பனந்தூர் பிரச்சனையா, எல்லாத்திலையும் களத்துல போய் நிற்கிற அண்ணன் சீமான் தலைவனாங்கிற கேள்வியை அந்த ஊடகத்தின் மூலமாக எழுப்புகிறோம். இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்க்கிறோமா, விஜயை கொண்டு போய் சேர்க்கிறோமா? விஜய் ஏத்து கேள்விக்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சி இப்படி செய்யுது. சீமான் அண்ணனுக்கு ஒரு கனவு இருக்கு, பசிக்கு ஆளாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியான்னு பகத்சிங் சொன்னார். அந்த கனவை நிறைவேற்றுவதுதான் என் பணி என்று அண்ணன் சீமான் சொல்றாரு. படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவனே இல்லை என்ற நிலையை உருவாக்குது அடுத்த வேலை அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்றாரு. அப்படி ஏதாவது விஜய்கிட்ட ஒரு கனவு இருக்கா? என்ன கனவு இருக்கு? சிஎம் ஆகணும், உடனடியாக ஆகணும், இந்த வருஷமே ஆகணும். அதை தாண்டி வேற என்ன கனவு இருக்குங்கிற கேள்வி எழுப்புறோம். இதன் மூலமாக நாம் தமிழ் கட்சி வளருமா, தவெக வளருமா? விஜயை எதிர்ப்பதுதான் தமிழ் தேசியமா? விஜயை எதிர்த்து தான் நாம் தமிழ் கட்சி தொடங்குனீங்களா? நாம் தமிழர் கட்சி ஈழத்தமிழர் படுகொலையில காங்கிரஸ் துரோகம் பண்ணிச்சு அப்படின்னு தான் உருவாக்கப்பட்டுச்சு. அதற்கு மட்டும்தான் உருவாக்கப்பட்டுச்சுன்னு நினைச்சேன்னா அது ஒரு முட்டாள்தனம். ஈழத்தமிழர் விவகாரத்துல காங்கிரஸ் திமுக துரோகம் பண்ணிச்சுன்னு உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா அங்க உள்ள வந்து பார்த்தா அண்ணன் சீமான் சொல்லுவாரு, என்னுடைய வாலிய காணோம்னு கிணத்துக்குள்ள குனிஞ்சேன், என் தலைமுறையே உள்ள கடந்துச்சும்பாரு. ஈழ பிரச்சனையில போராட தான் நாம் தமிழர் தலைவர் சீமான் கட்சியை உருவாக்கினாரு. ஆனா இங்க வந்து பார்த்தா மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், அரசியல், கல்வி, வேளாண்மை எல்லாம் அழிஞ்சு கிடக்கு. எல்லாத்தையும் மீட்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஈழத்தமிழர் ஈழம் எங்களுக்கு அரசியல் எல்லாம் அவசியம். அதற்கு மிக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாடு அரசியல் மாறி, தமிழ்நாட்டு அரசியல் இந்திய அரசியல் மாறி, அதற்கப்புறம் ஐநாவில் மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒரு பொது வாக்கெடுப்பு எடுத்து தான் இனி ஈழம் சாத்தியம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு மிகப்பெரிய ஜேர்னி, தனித்தமிழீழ சோசலிச குடியரசு என்பது. ஆனா இங்க உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அதிகாரம் இப்பொழுது சாத்தியப்படக்கூடிய சூழல் இருக்கு. அந்த அதிகாரத்தை சாத்தியப்படுத்த இடத்துல நாம் தமிழர் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. உடனே ஈழத்தமிழ் விவகாரத்தை நீங்க அரசியல வந்தீங்க, இப்ப போய் நீங்க விஜய் எதுக்குறீங்க? அப்படி ஒரு கட்சியை கட்டமைச்சு கொண்டு வரும்போது எந்த கொள்கையும் இல்லாம, ஒரு கோட்பாடு இல்லாம, ஒரு தத்துவ பின்னணி இல்லாம, நான் என்ன செய்ய போறேங்கிற தெளிவான பார்வை இல்லாம தேர்தல் அறிக்கையை தலைவனா இருந்தா அவன் தயார் பண்ணி மக்கள் கொடுப்பான். தேர்தல் அறிக்கையில என்னென்ன போடணும் அப்படிங்கிறத மக்கள் கொஞ்சம் கருத்து சொல்லுங்கன்றாங்க. உலகத்தினுடைய கட்சியை பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத சொல்லுங்கன்னா நான் வந்து கொஞ்சம் அறிக்கையை வெளியிட்டுருவேன். இதுவா கட்சி? இப்போ அண்ணன் சீமான்னா கல்வி இப்படி மாற்றுவேன், மருத்துவம் இப்படி மாற்றுவேன், வேளாண்மை இப்படி மாற்றுவேன், சுற்றுச்சூழல் இப்படி மாற்றுவேன், காடுகளை இப்படி உருவாக்குவேன், பனைகளை இப்படி வைப்பேன், மரங்களை இப்படி வைப்பேன், இந்தந்த மரங்களை வைப்பேன், இந்தந்த இடத்துல வைப்பேன், இந்தந்த ஊரில் ஏரிகள், இந்தந்த குளங்கள், குட்டைகள், கம்மாய்கள், கரணிகள் எல்லாத்தையும் உருவாக்குவேன், இங்க இந்த ஆலையை தூக்குவேன், தற்சார்பு பொருளாதார கொள்கையில் மண்ணினுடைய வளங்கள் வளத்தையும் நிலத்தையும் பாதிக்காத நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி இத்தனை பேருக்கு வேலை கொடுப்பேன் அப்படின்னு ஒரு கோட்பாடை வைக்கிறார். அப்படிதான் இருக்கா? பணம் வருதுன்னு சொல்லி அவதூறு பரப்பி பார்த்தானுங்க. திமுக ஆதரவா போறாங்கன்னு அவதூறு பரப்பி பார்த்தானுங்க. சிஎம் சந்திச்ச பிறகுதான் திட்டுறாங்கன்னு அவதூறு பரப்பி பார்த்தாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி ஓட்டு குறைஞ்சிரும், உங்க வேலையை பாருங்க ப்ரோ, உங்க கட்சி வேலையை பாருங்க ப்ரோ, தளபதியை விட்டுருங்க ப்ரோ, எங்களையே ஏன் ப்ரோ பேசுறீங்க? ஒருத்தர்னா உங்களுக்கு வேற வேலையே இல்லையாங்க, எங்களையே ஏங்க எனக்கு வேற வேலையே இல்லைங்க, சரி எனக்கு வேற வேலையே இல்லை விட்டுரு, நான் கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லு.
இல்லைங்க, நீங்கள் கேட்குற கேள்வி பதில் சொல்ல மாட்டோம், அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க. நாம் டிவி கேக்கும் Dmk தான் போட்டி, டிவி கேக்கும் Dmk தான் போட்டி, டிவி கேக்கும் Dmk க்கும் போட்டியில் நான் கேள்வி கேட்டால் நீ ஏன் பதட்டப்படுற? நான் கேள்வி கேட்டால் நீ ஏன் அச்சப்படுற? நான் கேள்வி கேட்டால் நீ ஏன் டென்ஷன் ஆகுற? நான் கேட்குற கேள்வி உன்னுடைய மண்டைக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கு. நான் கேட்குற கேள்வி உன்னுடைய மூளைக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கு. இந்த தவெகவுடைய கொள்கை என்ன? தவெகவோட தலைவர் விஜய் இதுவரைக்கும் ஏன் பிரஸ் மீட் கொடுக்கல? பிரதமர் வந்து நிதி அறிக்கையை வாட்சாதான் இவர் பிரஸ் மீட் கொடுப்பாராம். ஆடத் தெரியாத சிலுக்கு காலில் சுலுக்குன்னு சொன்னாலாம், அந்த கதையா இருக்குடா. முதலமைச்சர் எப்போ பிரஸ் மீட் கொடுக்குறாரோ அதுக்கு அடுத்த நாள் தான் நாங்கள் கொடுப்போம். முதலமைச்சர் தான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது பிரஸ் மீட் கொடுக்குறாரு, வெள்ளத்தப்பம் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அவரால் எது முடியுமோ அதை கொடுத்துட்டு இருக்காரு. அது ஒரு சட்டியில் தானே ஆப்பிள வரும், அவர்கிட்ட அவ்வளோதான் வரும். நீ கொடு, நீ தான் ஒவ்வொரு படத்துலையும் 2G கொத்துளு ஊழல் பண்ண ஊழல் சொல்றது அப்படின்னு கொடுப்பீங்கல்ல. தன்னூத்துங்கிற ஒரு கிராமத்தில் அப்படிம்பீங்கல்ல, பேச வேண்டியதானே. படத்தில் மட்டும் 20 நிமிஷம் ஆத்து ஆத்துன்னு குழாய்க்குலேருந்து வெளியே வந்து பேசுவீங்கல்ல, விவசாயிகளை அப்புறம் கூட்டி வச்சுக்கிட்டு. என்னைக்காவது ஒரு மரம் வளர்த்துருப்பீங்களா சார், மரம் அப்படின்னு பேசுறீங்கல்ல, இப்போ பேசுங்களேன் அதே மாதிரி கூட்டி வச்சுக்கிட்டு. நம்ம ஊரில் பல பேர் முட்டாள், ஏன் என்ன சொல்றீங்க யாரு கத்துவாங்க சர்க்கார் படத்தில். நம்ம ஊரில் பாதி பேர் அறிவாளி. அப்படி அப்படி ஒரு அது வந்து ஒரு இதை போடுறாராமா, இந்த பிராண்ட், அந்த பிராண்டை உடைக்கிறதுலாண்டா நான் பெரிய ஆளு அப்படின்னு. அந்த பிராண்டு எந்த பிராண்டு? தளபதிங்கிற பிராண்டு. அந்த பிராண்டை உடைக்கிறதுனா நான் பெரிய ஆளு. பார்த்துருவோமா? நீ பெரிய நடிகன், உச்ச நடிகன், உச்சபட்சம் 200 கோடி 1000 கோடி, நான் ஒண்ணுமே கிடையாது. பார்த்துருவோமா? பார்த்துருவோமா? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நான் எதையாவது விஜயை தனிப்பட்ட வாழ்க்கையை பேசியிருக்கேனா? விஜயனுடைய தனி மனித வாழ்க்கையை பேசியிருக்கேனா? கேரக்டர்ஸை பேசியிருக்கேனா? இல்லையே. விஜய் ஜன்னலை பார்த்து உட்காந்துருப்பார். நான் சொன்னா விஜயனுடைய நண்பன் சொன்னாரா? 4 மணி நேரம் ஜன்னலை பார்த்தே உட்காந்துருப்பாருங்க. 4 மணி நேரம் ஜன்னலை பார்த்து ஒருத்தன் உட்காந்துருக்கான்னா அவன் வேலை வெட்டியே நம்ம உட்காந்து அர்த்தம். என்ன 4 மணி நேரம் கிடைச்சா 4 புத்தகம் படிப்பேன், இல்லை எழுதுவேன், இல்லை ஏதாவது ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுவேன், இல்லை ஒரு ஏதாவது ஒரு பணியை செய்வேன். 4 மணி நேரம் ஒருத்தனுக்கு கிடைக்குது, சும்மாவே ஒருத்தன் உட்காந்துருக்கான் வடிவேலு மாதிரி அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய மனநோயாளியாக இருக்கணும். நல்ல சைக்காட்ரிக்கோ இல்லை சைக்காட்ரிஸ்ட் தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட அது அது நான் சொன்னேன்னா இல்லை விஜய் நண்பன் சொன்னாரா? அப்படி நம்ம தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் பேசலை. அப்படி யாரும் பேசினாலும் நான் அவர்களை எதிர்த்து பேசுவேன். விஜயனுடைய தனி மனித வாழ்க்கை இந்த அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் விஜயனோட ரசிகர்கள் நாம் கேட்குற எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் நம்மளுடைய குடும்பத்தை பற்றி, அண்ணன் சீமானுடைய குடும்பத்தை பற்றி இவ்வளோ தர்க்கத்தை கொண்டு வராங்களாமா. தர்க்கத்தை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்களா மன்னிப்பு கேட்டுக்காரு, மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னா நான் இனிமேல் விஜயை பேச மாட்டேன்னு saattai சொன்னார், பார்த்தீங்களா மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு கொண்டு கொடுக்குறான். இதெல்லாம் பொது ஊடகத்தில் பேசுனா கேவலம். அந்த கேவலத்தை தூக்கிட்டு வந்து பேசுறான். கடைசியில் பார்த்தா அதற்கு ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தவெகவோட தேசிய ஊடக பிரிவுடைய செயலாளர் அவரே பதில் சொல்லியிருக்காரு. இது நீதிமன்றத்தில் மன்னிப்பு என்பது என்னன்னா, நான் இந்த அதாவது ஒருத்தருங்க வழக்கு போட்டிருக்காங்க என் மேலே, நான் ஒருத்தர் திட்டிடுறேன், அவங்க என் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் நான் அவரை திட்டியது தவறு, நான் அவரை பொது வழியில் திறந்த வழியில் மனதார அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்னு கேட்டால் அதுக்கு பேர் மன்னிப்பு. மன்னிப்பு கேட்டு வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கு பேர் மன்னிப்பு. இந்த வழக்கை போட்டது அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த நடிகையா நாம் தமிழர் கட்சியோட தலைமை சீமானா? இந்த வழக்கை போட்டது சீமான் அவர்கள் தான். சென்னை வளசரவாக்கத்தில் காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு அண்ணன் சீமான் போறாரு. உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் நீங்க விசாரணை செய்யலாம் அப்படின்னு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சொல்றாங்க. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய சொல்லியும் இந்த வழக்கை மொத்தமாக ஸ்குவாஷ் பண்ண சொல்லி தடை செய்ய சொல்லி ரத்து பண்ண சொல்லி தான் உச்சநீதிமன்றத்தை அண்ணன் சீமான் நாடுறாரு. அது சீமான் அண்ணன் கொண்டு போன வழக்கு. முதல்ல வழக்கு முழுசா படிங்கடா. சீமான் அண்ணன் கொடுத்த வழக்குல நீதிபதிகள் ரெண்டு பேர் தரப்பையும் காணொலிகளையும் கொண்டு போய் அவங்க தரப்புல இவர் பேசியதை இவங்க தரப்புல அவர் பேசியதை கொடுக்குறாங்க. நீதிபதி பார்க்குறாரு, நீதிமன்றம் பார்க்குது. ரெண்டு பேரும் மனம் ஒத்து விரும்பி இருந்திருக்காங்க. இப்போ பிரிஞ்சுட்டாங்க. இவர் திருமணம் பண்ணிட்டாரு, அவங்க வேற வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. இது தவறு. இந்த வழக்கை ரத்து பண்ண ரெண்டு பேரும் பரஸ்பரம் ரெண்டு பேர் தெரிவித்த கருத்துக்களுக்கும் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டுட்டு இதிலிருந்து நீங்க விலகிறீர்கள், இந்த வழக்கு ரத்துன்றாங்க. வழக்கை ரத்து செய்வதற்கு நீதிமன்றம் இருதரப்பிட்டும் இந்த கோரிக்கை முன்வைக்குது. இருதரப்பும் சேர்ந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பத்தி பேசுனதும் தவறு என்று அபிடவிட் போடுறாங்க. சீமான் மன்னிப்பு கேட்டார், சீமான் மன்னிப்பு கேட்டார். ரெண்டு தரப்பும் சேர்ந்து போட்ட அபிடவிட் அது. அதனால் வழக்கு ரத்து செய்யப்படுகிறது. அந்த வழக்கிலிருந்து முழுமையாக சீமான் விடுதலை செய்யப்படுறாரு. அது ஒரு பொய் வழக்கு என்பதனால தான் நீதிமன்றம் அதை ரத்து செய்திருக்கிறது. உண்மையான வழக்காக இருந்த வழக்கில் சீமானை கைது பண்ணியிருக்க மாட்டாங்களா? மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். இதை ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டே மன்னிப்புலாம் இல்லை. இது நீதிமன்றத்தில் சீமான் போட்ட வழக்கை ரத்து செய்வதற்காக நீதிமன்றம் வைத்த கோரிக்கை. அதை தான் அந்த அபிடவிட். அதை தூக்கிட்டு வந்துக்கிட்டு ரெண்டு தரப்பும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, ரெண்டு தரப்பு பேசியதும் தவறுன்னு சொல்லியிருக்காங்கன்னா சரி, ரெண்டு தரப்பும் தப்பு தானே. அதாவது அவங்க கடுமையாக விமர்சனம் பண்றாங்க, சீமானுக்கு பதில் சொல்றாரு, அவரு தன்னுடைய அரைச்ச இடத்துல பதில் சொல்றாரு. நியாயம் எப்படி பார்த்தா அவர் பக்கம் நியாயம் இருக்கிறது. திருமணம் முடிந்து 10 ஆண்டுகள் கழித்து ஒரு பொண்ணு தொடர்ச்சியா எப்பெல்லாம் தேர்தல் வரலோ அப்பெல்லாம் வந்து பேசுறாங்க. அதனால அவர் அரைச்சிட்டு கொண்டு பேசுறாரு. நீதிமன்றத்துக்கு போகும்போது ரெண்டு பேரையும் ஒன்னா பாக்குது, நீதிமன்றம் ரெண்டு பேரும் அபிடவிட் போடுங்க, ரத்து பண்ணுன்னு சொல்லுது. இதை எடுத்துட்டு வந்து இதனால் சமூகத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கா? இதனால இந்த சமூகத்துக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டுச்சா? ஒருத்தன் 41 பேரை துள்ளதிக்க கொன்றிருக்கான், கொன்னுட்டு இது வரைக்கும் வருத்தம் தெரியாம உட்காந்துருக்கான், மன்னிப்பு கேட்காம உட்காந்துருக்கான். நீதிமன்றத்தில் 1.5 கோடி ரூபாய் வருமான வரி கட்ட சொல்லி அபராதம் விதித்த ஒரு வருமான வரி ஏய்ப்பு குற்றவாளி விஜய் கார் இறக்குமதி பண்ணதுல 1 லட்சம் ரூபாய் அபராதம் கட்ட சொல்லி ஒரு வருமான வரி மறைப்பாளன், ஒரு காருக்கு வரியை கட்டாத ஒரு வரி ஏய்ப்பாளன் விஜய். அப்படி என்ன சீமான ஏதாவது வருமானத்தை மறைச்சி இல்லை 41 பேரை கொன்று அது மாதிரி ஏதாவது குற்றங்கள் அவர் மேலே இருக்கா?
விஜயலட்சுமி வழக்கு சீமான் விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்டார். ஆனா அதுக்கு அடுத்த வரியை எல்லாமே போட மாட்டாங்க. இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் குவாஷ் பண்ணிருச்சு, புரியுதுங்களா? இந்த கேஸ் வந்து அவதூறு கேஸ் தான் போட்டாங்க. போட்டு ஒரு பாயிண்ட் இன் டைம்ல பெரிய பெரிய வக்கீல்கள்லாம் வந்து விஜயலட்சுமி அவர்களுக்காக அப்பியர் ஆனாங்க. அதுக்கப்புறம் நீதிபதியா ஒரு ரெண்டு பேரும் என்ன குழந்தைங்களா நீங்க? நான் வந்து இந்த கேஸை குவாஷ் பண்றேன், இந்த கேஸை இனிமே குவாஷ் பண்ணிடுறேன், யாரும் இதை பத்தி பேசக்கூடாது, இனிமே விஜயலட்சுமி சீமானை பத்தி பேசக்கூடாது, சீமானும் விஜயலட்சுமி பத்தி பேசக்கூடாது, பேசக்கூடாதா? இது கண்டிஷன். அப்ப குவாஷ் பண்ணி விட்டுறேன், ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுங்க ஈச் அதர். இது எதற்காக இந்த மன்னிப்பு கடிதம்? இந்த கேஸை வந்து ரத்து பண்றதுக்கு தான் அந்த மன்னிப்பு கடிதம். அதுல ரெண்டு பேருமே அது வந்து கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணுது. சீமான் விஜயலட்சுமி வழக்கை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இப்படிதான் போடணும், இதான் எத்திக்கலா போடணும்னா. ஆனா இதை வந்து எப்படி சீமான் வந்து மன்னிப்பு கேட்டாரு, சீமான் மன்னிப்பு கேட்டார், சீமான் மன்னிப்பு கேட்டார், சீமான் விஜயலட்சுமி தான் மன்னிப்பு கேட்டாங்க.
தாவை கட்சா வந்து அந்த தம்பி கடைசியாக நடந்த ஒரு நிகழ்ச்சியில் தர்க்கம் மண்டாரமா 1967 திமுக ஒரு பெரிய கூட்டணி அமைச்சாங்க. அந்த கூட்டணியில் இருந்த ஒரு கட்சி பேர் என்ன தெரியுமா? நாம் தமிழர். நாம் தமிழர். அது எது தெரியுதா? இந்த நாம் தமிழர் தான். ப்ரோ, இந்த கட்சி பேரை நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்றாப்புல. குழந்தை, சீபா ஆதித்தனார் ஆரம்பித்த நாம் தமிழர் வேறு, அண்ணன் சீமான் துவங்கிய நாம் தமிழர் கட்சி வேறு. இந்த பேரை சீபா ஆதித்தனார் அந்த கட்சியை கலைக்கும் போது, நான் அந்த கட்சியை கலைக்கிறேன், ஆனால் இது தேவைகள் அப்படி இருக்குது, எனக்கு பிறகா அவர்களுடைய சந்ததிகள் இந்த இயக்கத்தை பயன்படுத்தி கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதை அப்படியே கலைச்சிட்டாங்க. எவனோ ஒருத்தன் வாட்ஸ்அப்பில் ரைட்டப் எழுதுனது, அது ஒரு வாட்ஸ்அப் கட்சி தானே, அது வாட்ஸ்அப்பில் ரைட்டப் எழுதி விட்டுருக்காங்க. சீமான் வந்து குருமூர்த்தியில சொல்லி, குருமூர்த்தி ஆதித்யநாத் சிவந்தி ஆதித்யநாத் சொல்லி, சிவந்தி ஆதித்தனார் தான் அந்த பேரை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரைட்டப். அது முன்னாடி இந்த பிஜேபி திராவிட கும்பல்லாம் எழுதுன ஒரு உருட்டு, அந்த உருட்டை தூக்கிட்டு வந்து இவர் உட்காந்து ஒரு டிபேட்டில் பேசிட்டு இருக்காப்புல. கடைசியாக பேசணும்னு நான் பதில் சொல்ல முடியல. அப்போ நான் மறுத்தேன், அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது 1967 நாம் தமிழ் வந்து திமுக கூட்டணி வச்சிருச்சான், அது போல நாம் தமிழ் கட்சி இன்னைக்கு வந்து கூட்டணி வைக்க போதான் அப்படிங்கிறத ஒரு மறைமுகமாக சொல்றதுக்காக லாஜிக்காக பேசுற நினச்சிக்கிட்டு சிவந்தி ஆதித்தனார் கட்சி வாங்கினார். சிவந்தி ஆதித்தனார் அவர் சீப்பா ஆதித்தனார், அதுவே தெரியல. தப்பு தப்பா படிச்சுக்கிட்டு தப்பு தப்பா யோசிச்சுக்கிட்டு காமெடிங்கிற பேர்ல புளிப்பு காமெடி பண்ணிக்கிட்டு எதுவுமே தெரியாம உட்காந்து ஒரு 4-5 பேரை கூட்டு வராங்க தாவை கலந்து. இதுல இவர் மட்டும் கலந்திருந்தாலும் அப்படி பண்ணியிருப்பார். மொத்தமா வாங்க, நாஞ்சில் சம்பத்து, அந்த தம்பி லைலோ, ராஜ்மோகன் எல்லாரையும் கூட்டு வா. மொத்தமாக 25 பேர் உட்கார வை. ஒரு ஆள் நான் வர்றேன், 25 பேர் உட்கார வை. கொள்கை பரப்பு செயலாளர், பரப்புரை செயலாளர், தேசிய ஊடக பிரிவு, உங்க அண்ணன் விஜய் நடுவில் உட்கார வை. மொத்தமாக உட்காரப்போம். சாட்டையில் ஒரு டிபேட்டு, ஒரே ஒரு டிபேட் 20 மினிட்ஸ் பார்த்துக்குவோம். அதில் நீங்கள் வென்றுங்க. அப்புறம் நான் saattai சேனலை மூடிட்டு மீண்டும் மருத்துவ பிரதியாக போயிடுறேன். இல்லைங்க, நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம், எங்கெல்லாம் பரபரப்பாக வேலை இருக்குது, பல்வேறு டிபேட்டில் கலந்து கொள்கிறோம், எங்கள் அண்ணன் தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கார் பனையூரில், நானே பனையூருக்கு வரேன், தனி மனுஷனாக வரேன், என் கார் கூட வேண்டாம், ஊபரில் பைக்கில் வரேங்க.
ஒரே ஒரு செல், நீங்க கேமரா கூட நான் எட்டு வரல, உங்க கேமரா எடுப்போம். நான் கேட்கிற கேள்விக்கு விஜயை பதில் சொல்ல சொல்லு. ஏன் என்டிடிவிக்கு மட்டும்தான் அவர் பேசுவாரா? எங்க கிட்ட பேச மாட்டாரா? அண்ணன் சீமானே சொல்லிட்டாரு, விஜய் இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சீமான் பேச்சை மீறி saattai செயல்படுகிறார். இப்ப தெரியுதா இப்போ கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு? சாட்டையின் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கு. சீமானோட முக்கியமான ஆதாரம் சாட்டைகிட்ட சிக்கி இருக்கு. அதனால தான் சீமான் வந்து சாட்டையை கட்டுப்படுத்த முடியல. சொல்றது யாருன்னு பார்த்தா அந்த 3 குரங்கு. இந்த வலைப்பேச்சுன்னு உட்காந்துக்கிட்டு ஊர்ல கூடிய சினிமாக்காரங்களை பத்தி தப்பு தப்பா பேசி கமிஷனை போட்டு காசை ஆட்டையை போடுற இந்த 3 குரங்குகள். இவங்க போன இடம் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. இவங்க பேசின படம் விளங்குனதாக சரித்திரம் கிடையாது. சினிமாவில் கூடிய அந்தரங்கங்களை இந்த பிஆர்ஓக்கள் மூலமாக, அசிஸ்டன்ட் டைரக்டர் மூலியமாக, சினிமாவில் கூடிய பழைய இத்து போன நச்சு போன ப்ரொடியூசர் மூலியமாக தெரிந்து கொண்டு அதை வச்சு உருட்டி உருட்டி பேசி, அந்த படத்தில் விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி ஜெயிலில் இருக்காரு. இதை பார்ப்பதற்காக கமல் வந்து உள்ளே போறாரு. அங்கே தான் ரெண்டு பேருக்கும் கிளாஸ் ஆகுது. இந்த படத்தோட கதையை சொன்னாங்க. அப்படி வந்து விக்ரம் படத்தில் இவர் வந்து ஜெயிலில் இருப்பாராம். யாரு? விஜய் சேதுபதி. கமல் வந்து உள்ளே பார்க்க போவாராம். அவர் ஜெயிலராம், ஜெயிலர் ஆஃபீஸராம், உள்ளே போவாராம் அப்படின்னு கதை சொன்னாங்க. கடைசியில் விஜய் சேதுபதி அந்த அந்த படத்தில் ஜெயிலுக்கு போனது சீனே இல்லை. அவர் தான் படத்தோட வில்லனே. இங்கே கமலும் விஜய் சேதுபதியும் படத்தோட நண்பர்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எதையாவது தப்பு தப்பாக தினத்தந்தியில் வந்து குருவியார் இருக்கும்ல, இந்த குருவியாரில் படிச்சுட்டு வந்து பேசுகிற கும்பல் இந்த கும்பல். ஜூனியர் விகடன் கழுகார் படிச்சு வந்து பேசுகிற கும்பல் இந்த கும்பல். அந்த கும்பல் பேசுது. சாட்டைகிட்ட ரகசிய கேமரா சிக்கியிருக்கு. ஆமாம், ரகசிய வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் சீமானா இருக்காரு. ஆனால் இன்னொரு ஆள் யார் இருக்காருன்னா அந்த வலைப்பேச்சு அந்தனை, அப்புறம் வலைப்பேச்சு பிஸ்மி இருக்காங்களே, அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆள் தான் அந்த வீடியோ இருக்குது. அதனால தான் பிஸ்மிக்கும் அந்தனனுக்கும் அந்த வீடியோ தெரிஞ்சிருக்கு. இப்போ ஒரு ஆள் ரகசியமாக வீடியோனா ஒரு ஆண் பெண் வீடியோ தானே. ஒன்று சீமான், இன்னொன்று வலைப்பேச்சு அந்தணன் பிஸ்மிக்கு ரொம்ப நெருக்கமான இல்லை அவங்க கூடவே இருக்கக்கூடிய ஒரு ஆள். சரியா? அப்படி தானே? அதனால தான் உங்களுக்கு அந்த ஆளுன்னு சொல்லியிருக்கு. இந்த வீடியோ எடுக்கும்போது saattai இருந்தாப்புல, saattai தான் எடுத்தாப்புல, இன்னும் வீடியோ எடுத்தாப்புல, நான் போய் போன போது எடுத்துட்டாப்புல, அதில் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியாடா? என்ன அந்த மாதிரி ஆள் தானே, அதனால் அவங்களுக்கு வந்து அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நிறைய வீடியோ இருக்குது. உங்கள் வீடியோ என்கிட்ட இருக்குது. உங்கள் வீடியோ இருக்குல்ல, பிஸ்மி வீடியோ, அந்தணன் வீடியோ, அவங்க குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய வீடியோலாம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். வெளியிடவா? ஒன்று ஒன்றா வெளியிடவா? அரசியல் பேசுங்கடா, அயோக்கியத்தனம் பேசாதீங்க. இங்கே 10க்கு 10 ரூமில் உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டு அப்படியே என்னெல்லாம் பேசிட்டு போயிடலாம், வாடா போடா அவனே இவனேன்னு பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு கூடாது. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்கும் கிளைகள் இருக்குது, தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிறான். நாங்கள் கொஞ்சம் ஜனநாயகவாதியாக, கொஞ்சம் மனிதநேயவாதியாக, கொஞ்சம் அறம் சார்ந்து நிற்பதனால நீங்கள்லாம் பேசிட்டு வாயை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் வாய்கள்லாம் பத்திரமா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். உங்கள் வாய்களை யாரும் உடைத்து விடக்கூடாது என்பதற்காக நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சரியா? அவதூறு பரப்பக்கூடாது, அயோக்கியத்தனம் பண்ணக்கூடாது. ரகசிய வீடியோ ஒரு கட்சியினுடைய தலைவனை பற்றி எடுத்து வச்சுருந்தா அந்த கட்சி தலைவன் வச்சிருப்பானா? ரகசிய வீடியோ எடுத்து அவனை மிரட்டுன்னு ஒருத்தன் பேசுறாங்க.
சீமானே விஜயை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இவர் ஏன் பேசுறாரு? என்கிட்ட எங்கள் அண்ணன் சொல்லலையே, போட்டு பொழக்க சொல்லியிருக்காரு. போட்டு பொலடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் பொழக்கிறேன். எங்கள் அண்ணன் சொன்னால் செய்வேன். அவர் விஜயை பேசாத பண்ண பேச போகிறது இல்லை. நீ பேர் சீமானன் காலில் விழு, சாட்டை பேசுறன்னு அவர் காலில் விழு, அவர்கிட்ட போய் சொல்லு, அவர் சொன்னால் நான் கேட்பேன். நான் எவங்கிற இவர் அவருக்கு வேலை பார்க்குறாரு, இவர் அவருக்கு வேலை பார்க்குறாரு, இவர் இவருக்கு வேலை பார்க்குறாரு. என்னுடைய விசுவாசம் எங்கள் அண்ணன் சீமானுக்கு தான். நீ யார் வேணாலும் கிரெடிட் எடுத்துக்கோ, நீ யார் வேணாலும் என் வீடியோ பரப்பிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் அண்ணன் சீமானுக்கு தான் கட்டுப்பட்டு நிற்பேன். அடிபணிவதும் அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கு மதி, அஞ்சுவதும் அடிபணிவதும் அண்ணன் ஒருவனுக்கே.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.